அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற தினங்களாக வந்து நான் என்னுடைய நேட்டிவ் போயிருந்தேன். நேட்டிவ் போயிருக்கப்போ இந்த ஆத்தங்கரை பள்ளிவாசல்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ். ஸோ நம்ம அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அங்கே ஒரு இளைஞரை சந்திச்சேன். அந்த ஒரு இளைஞர் எப்படிப்பட்டவராக இருந்தாருன்னா, ஒரு ஆலிம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. படிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கிட்ட ஒரு கலந்துரையாடல் நடந்துச்சு. இன்ஷால்லா அந்த உரையாடல் நீங்கள் பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி சரி, நேரம் இல்லை, நேரம் இப்ப இப்ப குடு.
அஸ்ஸலாமு அலைக்கும். உன் பேரு? ஆ, உங்கள் பேர்?
ஹக்கீம். Abdul Karim.
Abdul Karim. Okay, done. So இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து இங்கே, இது எந்த இந்த இடம் பேர் என்ன?
ஆத்தங்கரை பள்ளிவாசல்.
ஆத்தங்கரை பள்ளி. ஓகே, இங்கே என்ன ஸ்பெஷல் இருக்குது? எதுக்காக வந்திருக்கீங்க?
தர்கா.
தர்கா. தர்கால என்ன ஸ்பெஷல்?
ஆத்தங்கரம் அவங்களோட இது.
ஆத்தங்கரை
ஆத்தங்கரம் அவங்க கபர்.
கபூர் இருக்கு. சரி, ஓகே, டன். ஸோ இதில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எந்த ஒரு ஸ்பெஷலும் இல்லை. சரியா? இப்போ வந்து ஒருத்தவங்க கபூர், எந்த ஒரு கபூர், இப்போ நம்ம உங்கள் ஊர் வடக்கு பொட்டகுளம் தானே சொன்னீங்க, அங்கே மையவாளி இருக்குல்ல, அந்த கபூருக்கும் இந்த கபூருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கானா?
ஆ ஆ
ரெண்டு ஒரு வித்தியாசம் கிடையாது. அதுக்குள்ளேயும் ஒரு மனிதர் அடக்கப்பட்டிருக்காரு, இதுக்குள்ளேயும் ஒரு மனிதர் அடக்கப்பட்டிருக்காரு, அவ்வளோதானே தவிர வேறு எந்த ஒரு ஸ்பெஷலும் இல்லை. ஆனால் இங்கே வரக்கூடிய மக்கள் என்ன நினச்சிட்டு வராங்க? இவங்ககிட்ட போயிட்டு கையேந்தி கேட்டால் அது நடந்துரும் நினைக்கிறாங்களா இல்லையா?
அவங்க வந்து ம்
இதை சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க அவுலியாக்கள்.
அவுலியாக்கள் இவங்க.
ம்
சரி, ஓகே, டன். ஸோ அவுலியாக்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து தன் திருமறையில சொல்கிறான் ஒரு சில நபர்களை.
ம்
சரியா?
நம்ம நினைச்சதை நிறைவேற்றி தருவாங்க.
அவங்கள வந்து அல்லாஹ் வந்து என்னன்னா, அவுலியாக்களுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து அல்லாஹ்வால வந்து நற்செய்தி சொல்லப்பட்டவங்க. ஓகேவா? அல்லாஹ்வை புரிஞ்சு கொண்டவங்க. அல்லாஹ் வந்து அதுக்குன்னு ஒரு சில மக்களை சொல்லிடுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கெல்லாம் அவுலியாக்கள்னு சொல்லிட்டு போறாங்க, அது வேற விஷயம். அதுக்கு அப்புறம் வர்றவங்கள நம்மளே அவுலியாக்கள் நினச்சிக்கிட்டோமே தவிர அவங்க உண்மையான அவுலியாக்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
கையை கொஞ்சம் நான் வச்சுக்கிறேன். கை உழுந்துடாங்க, கையெல்லாம் உழுந்து
சரியா? அவங்க அவுலியாக்களாக இருந்தாலும் சரி, ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருந்தாலுமே சரி, அவங்க கிட்ட போய் துவா கேட்கலாமா?
கேட்கலாம்
கேட்கக்கூடாது. முகமது நபி கிட்ட போய் துவா கேட்க முடியுமா?
கேட்கலாம். அது அவங்க அல்லாவால படைக்கப்பட்டவங்க. அல்லாஹ் வந்து ரொம்ப ரொம்ப இதா அல்லாஹ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும், பிடிச்சமான ஆளு, பிடிக்கும்.
நீங்க யாரால படைக்கப்பட்டீங்க? அல்லாஹ்வுக்கு உங்களை பிடிக்காதா? என்ன பிடிக்காதா?
அது வந்து அவங்க வந்து வணக்க வழிபாடு அந்த மாதிரி விஷயத்துல கரெக்டா இருந்தாங்க.
நம்மளும் கரெக்டாக தானே இருக்கணும்.
நம்ம எங்க இருக்கோம் கரெக்டா?
அதனால இப்போ யார் யார் இப்போ யார் இப்போ ம் சரி,
அதுல நம்ம மனுஷர்ல எல்லாரும் ஒழுங்கா இருந்துட மாட்டாங்க, பாதி பேர் தான் ஒழுங்கா இருப்பாங்க. அதுல வந்து அவங்க வந்து ரொம்ப அல்லாவை நேசிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாவே அவங்கள வந்து பார்த்து பார்த்து உருவாக்குன மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள.
யாரை பார்த்து பார்த்து உருவாக்கணும் அல்லாஹ்? அப்படியா? அப்படிலாம் எந்த விஷயமும் இல்லை.
ம்
இது தெரியாம நீங்க சொல்றீங்க. அல்லாஹ் வந்து பார்த்து பார்த்து யாரை உருவாக்கணும்னு சொல்லி பார்த்தா ஆதம் அலைஹி வஸல்லத்தை தன் கையாலே உருவாக்கணும்.
ஆ அவங்களாம்
சரியா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி உருவாக்கணும் அதே மாதிரி தான் உங்களையும் உருவாக்கியிருக்கான், அதே மாதிரி தான் என்னையும் உருவாக்கியிருக்கான்.
ம்
ஸோ அதனால் நபியெல்லாம் வந்து பார்த்து பார்த்தெல்லாம் உருவாக்குற எல்லா மனிதரையும் எல்லாம் மனிதர்கள் எல்லாமே ஒரு சிறப்பான படைப்பாக தான் சொல்றாங்க. நம்ம எல்லாருமே சிறந்த மக்கள் தான். சரியா? நீங்க வந்து முகமது நபி கிட்டே போயிட்டு இன்னைக்கு முகமது நபியோட கபர்ஸ்தான் எங்க இருக்கு? மதினால இருக்கு.
மதீனால இருக்கு.
மதினால போயிட்டு அங்க போய் உங்களால கையேந்த முடியுமா?
முடியும்.
முடியாது. கையேந்தினா அங்க இருக்கிற போலீஸ்காரங்க உங்களை தூக்கி ஜெயிலே போட்டுருவாங்க. அங்கேயே ஆளை போட்டு வச்சிருப்பாங்க. என்ன தெரியுமா?
ஏன் அங்க போய் துவா செய்யலாமே?
கேட்கக்கூடாது, சலாம் மட்டும் தான் சொல்லணும். நீங்க தெரியாம சொல்றீங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் முன்னில இருக்கும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கபர் அடுத்து இருக்கும், அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கபர் இருக்கும்.
ம்
அங்க செல்றப்ப நம்ம சலாம் சொல்லிட்டு சென்றுமே தவிர அங்கிட்ட துவா கேட்கக்கூடாது. துவா கேட்டா அங்க அங்க ஆள் போட்டிருக்காங்க, அரபு மக்கள் ஆள் போட்டு யாரும் கேட்கக்கூடாது.
நிறைய பயான்ல அப்ப சொல்றாங்கல்ல, நிறைய பயான்ல எப்படின்னா நபிக்கு நபிக்கு கொஞ்சம் மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே சொல்றான்.
எந்த பயான்ல? ம் ஆ, நபிக்கு நீங்க தாராளமா மரியாதை செலுத்துங்க. நபிக்கு மரியாதை செலுத்துறதுன்னா என்ன அர்த்தம்னா, நபி எதை சொன்னார்களோ அதை செய்து காட்டுவது. அல்லாஹ் தன் திருமறையில சொல்லிக்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தியு அல்லாஹு அத்தியு ரசூல், நீங்கள் உங்கள் இறைவனுக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் நபிக்கு கட்டுப்படுங்கள். நபிக்கு கட்டுப்படுறதுன்னா என்னது? நபி என்ன சொன்னாங்களோ அதை செய்யறது. நபி என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி இவங்க கிட்ட போய் கையேந்தாதீங்கன்னு நபி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க செஞ்சீங்கன்னா தான் நபிக்கு கட்டுப்படுறது. நபி கட்டுப்படணுமா இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி
அதே மாதிரி அவுலியாக்களையும் கட்டுப்படுத்த சொல்றாங்களா அல்லாஹ்.
எந்த இதுல அல்லாஹ் அவுலியாக்களுக்கு கட்டுப்படுறது சொல்றான்?
வலஹும் யஹ்சனூன் லா தஹ்சனூன் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
நீங்க இன்ஷால்லா நீங்க சொன்ன சரி, நீங்க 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 ஒரு வாட்டி போய் செக் பண்ணி பாருங்க.
எனக்கு அது எனக்கு தெரியும், அது மறந்து போச்சு அவ்வளோ.
நீங்க தேவைன்னா நம்ம நம்பர் எடுத்து நம்ம கூட அமுச்சு விடுங்க. எந்த ஒரு இடத்துலயும் அல்லாஹ் அவுலியாக்களுக்கு கட்டுப்படுன்னு சொல்லல. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க வந்து
அவுலியாக்களை கட்டுப்படுறதும் அவங்களுக்கு மரியாதை செலுத்துவதும் அவங்களோட கராமத்து என்பதை நம்புவதும் நம்மளோட கடமை அப்படின்னு பயான்ல இருக்கு.
அப்படின்னு எதுல போட்டிருக்கு? பயான்ல சொல்றது இல்ல. குரானும் நபி, நம்ம இஸ்லாம்னா என்னன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்ததும் அல்லாஹ்வுடைய திருமுறை குரானும் தான் முஸ்லாம் முஸ்லிம்.
ம். அந்த குரான்ல தான் சொல்றான் ஒரு ஆயத்துல, அது ஆயத்து எனக்கு தெரியல. அந்த ஆயத்துல வந்து என்ன சொல்றான்னா, நபி இது அவுலியாக்களையும் நம்ம கட்டுப்படணும்.
எந்த அதை நீங்க எடுத்து பாருங்க, புரட்டி பாருங்க, அப்படி எதுவுமே இல்லை.
ம்.
அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு கட்டுப்பாடை நான் சொல்றேன். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்கள் ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுங்கன்னு ஒரு இடத்துல சொல்றான்.
ம்.
எதுக்கு சொல்றான்னா, இந்த உலக விஷயங்களுக்கு உங்கள் ஆட்சியாளருக்கு நீங்க கட்டுப்படணும், சரியா?
ம்.
ஆனா இஸ்லாமிய விஷயத்துக்கு, அதாவது மார்க்க விஷயத்துக்கு அத்தியு அல்லாஹு அத்தியு ரசூல், உங்கள் இறைவனுக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் நபிக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள்னு வசனங்கள் இருக்கு.
ம்.
நீங்க சொன்ன வசனம் இல்லை. இன்ஷா நீங்க எடுத்து பாருங்க. அவுலியாக்கு கட்டுப்படுங்க, நீங்க இருந்துச்சுன்னா எடுத்து காட்டுங்க.
இப்போதான் நான் பயான் சொல்லிட்டு வந்ததுதான். நான் ஹாஸ்டல்ல தான் இருக்கேன்.
அதுதான் இப்ப நம்ம நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ முடிச்ச உடனே குரானை எடுத்து கையில கொடுத்துறேன். நம்ம போன்லயே இருக்கு. அவுலியான்னு டைப் பண்ணா அவுலியாக்கு சம்பந்தப்பட்ட எல்லா வசனமும் வந்துடும். நீங்க இந்த எந்த வசனத்துல அவுலியா கட்டுப்படுங்கன்னு இருக்குன்னு இன்ஷால்லா எடுத்து காட்டுங்க, ஓகேவா? அப்படி ஒரு வசனம் இல்லாட்டினா இன்ஷால்லா நீங்க அதை பின்பற்றுங்க, ஓகேவா? நம்ம குரான்ல இருக்கிறத நீங்க பின்பற்றீங்கன்னா சரி.
இல்ல, நான் ஓதுனேன், இப்போ பயான் பண்ணேன், இப்போ இடையில தான் நடந்துச்சு அந்த இது.
சரிங்க தம்பி, நான் இப்பயே எடுத்து தர சொல்றேன், இப்பயே நான் எடுத்து தரேன்.
ம்.
நீங்க நான் வந்து உங்களை நான் எடுத்து தரேன், நான் எடுத்து தரேன் உங்களுக்கு நீங்க சொல்ற வசனத்தை இன்ஷால்லா.
அது எனக்கு எடுக்க தெரியாது, தேட தெரியாது. இல்ல இல்ல, அந்த இதை வந்து எங்க உஸ்தா கொடுத்தாங்க. அது
குரான்ல இல்லாதது தான் நீங்க சொல்றீங்க.
குரான்ல இருக்கிற ஒரு ஆயத்து.
குரான்ல இருக்கிறது எல்லாத்தையும் நான் எடுத்து தரேன். நம்ம கிட்ட குரான் எல்லாமே கையில இருக்கு. நீங்க எதை சொன்னீங்களோ நம்ம அதை உடனே எடுத்துருவோம், அது பிரச்சனை இல்லை. அல்லாஹ் நமக்கு அந்த இதை கொடுத்துருக்கான், இன்ஷால்லா நம்ம அதை எடுத்துடலாம். நீங்க அந்த குரான்ல இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, நான் பின்பற்றுறேன் இப்பத்துல இருந்து. இல்லாட்டினா அல்லாஹ் என்ன சொல்லணும் அதை நீங்க பின்பற்றுறோம் இன்ஷால்லா, ஓகேவா?
இருங்க, நான் இப்போ ஃபோன் அடிச்சு தரேன். இதை முடிட்டு.
ஆ ஓகே ஓகே இன்ஷால்லா. அதுதான் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்றேன்னா, இன்னொரு வீடியோ கூட போடுவோம். நீங்க சொல்ற விஷயம் குரான்ல இருந்தா நான் பின்பற்றுறேன், இல்ல நான் சொல்ற விஷயம் இருந்துச்சுன்னா நீங்க குரானை பின்பற்றணும், அவ்வளவுதான். சரியா? இன்ஷால்லா பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல பேசுற இந்த இளைஞர் வந்து ஒரு ஆலிம் படிச்சிட்டு இருக்காரு, அதாவது முதல் வருடத்தை படிச்சிட்டு இருக்காரு. இந்த வீடியோலயே அவர் சொல்றாரு, நான் இன்னைக்கு பயான்ல கூட அவுலியாக்களின் சிறப்பு அப்படின்றத தான் பேசினேன். ஸோ அவுலியாக்களுக்கு பவர் இருக்கு. இந்த ஆத்தங்கர பள்ளியாசல்ல இருக்க அவுலியாவை நீங்க வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கும், அவருக்கு தனி சிறப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசினார். பேசுறப்ப நம்ம சொன்னோம், அப்படின்னு அல்லாஹ் எந்த இடத்துலையுமே சொல்லலையே அப்படின்னு நம்ம ஒரு வாதத்தை அந்த இளைஞர்கிட்ட வைக்கிறப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ் தன் திருமறை வசனங்கள்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை அவர் சொல்ல முயற்சி செஞ்சார். நம்ம அப்புறமா அவருக்கு அந்த வசனத்தை எடுத்து கொடுத்துருவோம். அவர் சொன்ன வசனம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, சூரா யூனுஸ்ல வந்து அறுபத்தி ரெண்டாவது வசனத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார். அந்த அறுபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் படிக்கிறேன். அலாயின் அவுலியா அல்லாஹி லா ஹைஃபு அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வின் நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அப்படின்னு அந்த இடத்துல இருந்துச்சு. அதை தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், அல்லதீன ஆமனு வகான யத்தகூன். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் இறைவனை நம்புவார்கள், அவனை அஞ்சுவோராக இருப்பார்கள். இந்த வசனத்துல இப்படிதான் போட்டிருந்துச்சு. இந்த இடத்துல அவுலியாக்களுக்கு நீங்க வழிபடுங்க, அவுலியாக்களை நம்புங்க, அவுலியா கிட்ட போய் கையேந்துங்க அப்படின்னு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர்கிட்ட நம்ம எடுத்து சொல்றோம். சொல்றப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இன்னொரு வசனத்துல இருக்கு, எங்க ஒஸ்தாதுக்கு அது தெரியும், அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, நான் அவருக்கு ஃபோன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்தாரு. அவர்கிட்டயும் நம்ம பேசியிருக்கோம். அந்த வீடியோ இப்ப பாருங்க.
இந்த இந்த அவங்க கொடுக்குறேன்.
நான் கேட்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். கேக்குதா?
ஆ கேக்குது.
ஆஹ் அண்ணா, அதுதான் நம்ம தம்பி நம்ம கூட நின்னாரு. அவர்கிட்ட நம்ம வந்து இது மாதிரி ஆத்தங்கரை பள்ளிவாசல்ல நிற்கிறப்ப இது மாதிரி இங்கே வந்து நிற்கிறீங்களே, இது வந்து சரியான விஷயமா, அல்லாஹ்வை தான் நீங்கள் கும்பிட வேண்டணும் அப்படின்றத நம்ம சொன்னோம். சொல்கிறப்ப அவர் இங்கே இருக்கக்கூடியவங்க அவுலியா தானே, நாங்கள் அவுலியா கிட்ட வந்து கேட்டால் நடக்கும், அதுக்காக வந்திருக்கோன்னாரு. சரி, அவுலியா கிட்ட கேட்டால் நடக்கும்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்கன்னா, நான் ஓதிருக்கேன், குர்ஆன் வசனத்தில் படிச்சிருக்கேன்னாரு. அவர் சொன்ன ஒரு வசனத்தை நம்ம எடுத்து பார்த்தாச்சு, அதில் இல்லை. கேட்டால் என்னுடைய அஜரத்தை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி அதை எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு. புரியல.
என்ன வசனம் சொன்னாரு சொல்லுங்க.
அவர் என்ன வசனம் சொன்னார் நான் சொல்லவா? ஒரு நிமிஷம் ஃபோனில் இருக்கு, அப்படியே லைனில் இருங்க, நான் எடுக்கிறேன் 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 நீ
எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க. லவுட் ஸ்பீக்கர் போட்டு அப்படியே உள்ள
புரியலண்ணா?
லவுட் ஸ்பீக்கர் போட்டுட்டு நீங்க உள்ளார போய் பேசுங்க. அது என்ன எடுத்து பார்த்துட்டு பேசுங்க.
சரி சரி சரி, அதான் உள்ளே எடுக்கிறேன். லவுட் ஸ்பீக்கரில் தான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஒரே நிமிஷம்.
ஆ
அவர் சூரா அல் யூனுஸ்ல அறுபத்தி ரெண்டாவது வசனத்தை அவர் சொல்றாரு.
ஆ
அல்லாஹ் சொல்லுவானா இல்லையா, நீங்க வந்து நேசர்களுக்கு வந்து அல்லாஹ் எந்த பயமும் இல்லை, அவர்கள் எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அவுலியாக்களை பத்தி சொல்றப்போ அந்த வசனத்தை எடுத்து சொன்னார். நம்ம அவர் என்ன கேட்டோம்னா, நீங்க அவுலியா கிட்ட கையேந்திங்கன்னு எந்த இடத்துல இருக்குன்னு தான் கேட்டோம். அதுக்கு அப்ப இந்த வசனம் இல்லையா, அப்ப இன்னொரு வசனம் இருக்கு, எங்க ஒஸ்தாது கிட்ட கேட்டா அவர் சொல்லிடுவாருன்னாரு. அதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்கோம். இன்ஷால்லா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொன்னீங்கன்னா நம்மளும் அதை ஃபாலோ பண்ணுவோம். அப்படி இல்லாட்டினா தம்பியை வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இதுபடி அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் சொல்லி நம்ம முடிச்சிருவோம். இதான் விஷயம்.
ரைட். இப்போ நீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆய விஷயம் இருந்து பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களான்னு எனக்கு முதல்ல தெரியணும். அதாவது இப்போ நான் நூறு ஆயத்துக்கள் எடுத்து வச்சாலும் விதண்டாவாதம் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருந்தா
ஆ இல்லைண்ணா, இல்லை, நீங்க நீங்க அதை விதண்டாவாதமே கிடையாதுண்ணே. நீங்க போட்டுற விஷயத்துல இருந்துச்சுன்னா அப்படியே இப்போ நம்ம அப்படியே ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நீங்க ஆயத்து நம்பரை மட்டும் சொல்லுங்க போதும் உடனே.
ஓகே ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன குர்ஆன்ல இருந்து இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்றீங்க?
குரான்ல இருந்து நீங்க அல்லாவையும் நான் அல்லாஹ் வந்து தன் திருமலை சொல்லிக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தியு அல்லாஹு அத்தியு ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், நபிக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள், மற்றவங்களுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இதுக்கு ஆப்போசிட்டா நீங்க வந்து அவுலியாக்களுக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு எந்த இடத்துல இருக்கு இருக்கிறத எடுத்து காமிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னையில இருந்து அவுலியாக்களுக்கு கட்டுப்பட்டுடலாம். அப்படி இல்லாட்டினா நீங்க அல்லாஹ்வுக்கும் நபிக்கும் மட்டும் கட்டுப்படுங்க. இதுதான் நம்மளுடைய விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுறது தான் அல்லாஹ்வை நேசிக்கிறது அப்படின்றது அது எப்படி நீங்க அதை கண்டுபிடிச்சீங்க?
வரலம்மா தாய்.
இல்லைண்ணே, நீங்க இல்லைண்ணே, நான் கேட்கறது சிம்பிள்ண்ணே. அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுறது அவுலியாக்களை நேசிக்கிறது மட்டும் இல்லை, பிற மத பிற மக்களை நேசிக்கிறதா இருந்தாலும் சரி, பிற உயிரினங்களை நேசிக்கிறது எல்லாமே அதுக்குள்ள அடங்குதுதான். நம்ம அதை சொல்லலை. அவுலியா சொல்றது மார்க்கமா? அவுலியாவுக்கு கட்டுப்பட்டா நமக்கு அந்த விஷயம் நடக்குமா? அவுலியா கிட்ட கையேந்தலாமா? அதுக்கான வசனங்கள் இருக்குன்னு சொல்றாருல தம்பி, அதை எடுத்து காட்டுங்கன்னு நம்ம கேட்கறோம், வேற எதுவுமே கேட்கல.
நேரம் போயிட்டு வந்துரு.
ஓகே, அப்படியே லைன்ல இருக்கு, நான் ஆயிரத்தி சொல்றேன்.
ஆ ஆ இன்ஷால்லா சொல்லுங்க, நான் லைன்ல வெயிட் பண்றேன்.
நீ போயிட்டு வந்துரு,
ஆ
நீ போயிட்டு வந்துரு, போயிட்டு வந்துரு. நேரம் ஆகும். இல்லை இல்லை, நேரம் ஆகும், நேரம் ஆகும் மணி போயிட்டு வா.
என்ன சொன்னாரு?
ஓகே தானே?
என்ன சொன்னாரு?
வெயிட் பண்ணுங்க. ஏ வெயிட் பண்ணுங்கன்னு கட் பண்ணிட்டாருப்பா. இருக்காரா? இருக்கா இருக்காரு. சாரி சார், வெளியில பாக்குறப்ப அப்படி தெரிஞ்சிருக்கு, லைன்ல தான் இருக்காரு. இன்ஷால்லா அவங்க எடுத்து சொல்றேன்னு இருக்காங்க. சொன்ன உடனே நம்ம உடனே போட்டு பார்க்குறோம், உடனே செஞ்சுட்டு அவங்ககிட்டயும் பதில் சொல்லிடலாம் இன்ஷால்லா. சரியா?
அவளியக்க மருக கட்டு போன அவளியக்க மருக அவளியக்க வருஷம் வந்தால் நிலவு கேட்டது நடக்குதே.
அவங்க நம்மள ஏதோ விதண்டா வதம் பேச வந்தோன்ற மாதிரி நினைச்சிட்டாங்க போல ஸ்டார்டிங்ல.
அல்லாஹ்வுக்கு கேட்டா இதை விட அதிகமா கொடுப்பாங்க.
ஆனா நம்ம அப்படி இல்லைன்றது அவருக்கு புரிய வச்சாச்சு.
இவங்களால நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்க போறது இல்ல.
இப்போ வந்து அவங்க நம்ம காட்டுறதை நம்ம பார்த்துட்டு ஓகேனா அக்செப்ட் பண்ண போறோம்.
நம்ம இப்போ ஒரு தாய் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பிள்ளைக்கு பசின்னா தாய் கிட்ட கேட்பாங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கேட்பாங்களா?
ஓகே இல்லைன்னா என்ன பண்ணணும்? நான் என்ன சொல்லியிருந்தேன்? குர்ஆன் வசனத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு கிளம்பிடணும்.
யார்கிட்ட கேட்பாங்க?
சரியா?
தாய் தான்.
தாய் மாதிரி நம்மளுக்கு அல்லாஹ் அவ்வளவு மடங்கு பாசமும் அன்பும் வச்சிருக்கான்.
ஆ ஆமாம்
அவன் கிட்ட கேட்டாலே அவன் கொடுப்பான். அதை விட்டு நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கே வரணும்? இங்க எதுவுமே நடக்க போறது இல்ல.
ஆமாம், அதான் அல்லா தான்,
இணை கற்பிக்கவே கூடாது. அல்லாஹ் தான்
அல்லா தானே நம்மளே படைக்கிறான்.
அல்லாஹ் படைக்கிறான்.
தண்ணி
அல்லாஹ் நம்மளுக்கு ஆறு அறிவு கொடுத்திருக்கான்ல, நம்ம சிந்திக்கணும்ல.
நிசாம்.
ஆ எல்லாம் அல்லா தானே செய்கிறது.
அல்லாஹ் தான் நம்மளுக்கு அப்ப எல்லாமே கொடுப்பான்ட்டு அஞ்சு வேளை தொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாலே போதும்,
ஆ எல்லாம் வந்து ம் எல்லாம்
எல்லாமே வரும். இங்க வந்தா நம்மளுக்கு என்ன வரும்?
ஆ கேக்குதுண்ணே, கேக்குது.
இது ஒரு கபர். நாளைக்கு மவுத்தானா நம்மளுக்குமே கபர் தான். அந்த மாதிரி கபர் தான் அங்க போய் நம்ம
ஆ
புரியலண்ணே, சத்தமா சொல்லுங்க.
கையேந்தலாமா? அல்லாஹ் கிட்ட நாளைக்கு அல்லாஹ் வந்து சொல்லுவான், நீ பெரிய குற்றம் செய்தாலும் நான் உன்னை மன்னிப்பேன், ஆனால் என்னோட ஈக்குவலா
மாஇதால இன்னமா வலியுக்கும் அல்லாஹு வ ரசூலுஹு.
நானே நம்பர் சொல்லிடுங்க, நம்பர் சொல்லிடுங்க, நான் எடுத்துறேன் இன்ஷால்லா உடனே.
அவுலியா ஒருத்தர் இணை வச்சா நான் உன்னை மன்னிப்பேனா? மன்னிக்க மாட்டேன்.
எப்படிங்க?
நம்பர் நீங்க என்ன பண்றீங்கன்னா சாப்டரையும் வெர்சஸையும் நம்பரா சொல்லுங்க.
நம்ம நம்ம ரப்பு நம்மளுக்கு என்ன செய்யறான் சிந்திச்சு வராது.
இல்ல இல்ல, நான் நீங்க வந்து நம்பர் சூரத்து சூரத்துல் மாஇதால நான் சொல்லல, அப்புறம் எப்படி நீங்க அதை பார்க்க தெரியாதா உங்களுக்கு?
துவா கேளு, ஐந்து வேளை தொழுங்க, அல்லாஹ் அல்லாஹ் கேளுங்க, கேட்போம். கையேந்தி கேளுங்க, ரப்பு கொடுப்பான். நம்மளுக்கு எந்த சோதனை
இல்லைண்ணே, சூரா அல் மாயிதால எந்த இடத்துல எந்த எத்தனாவது வசனம்னு கேட்குறேனே.
மாஇதால இருக்கு, சூரத்துல் மாஇதால இருக்கு இன்னமா வலியுக்கும்.
அண்ணே வசனம் நம்பர்
அது உங்களுக்கு தெரியலன்னா நீங்க வந்து சும்மா வெறும் தமிழாக்கம் மட்டும் பார்த்து புரிஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
கொஞ்சம் யோசி.
அது உங்கள்ட்ட பேசி அர்த்தம் இல்லை.
இல்லைண்ணே, தமிழாக்கம் இல்லைண்ணே, நீங்க அரபியில தான் சொல்லுங்கன்னு சொல்றேன். அரபியில வசனம் நம்பர் சொல்லுங்கண்ணே. எனக்கு சொல்லாதீங்க, உங்க மாணவனுக்கு சொல்லுங்க, அவனுக்கு தான் தேவை. இந்தப்பா மாணவனை கேளு, நீ வசனம் நம்பர் சொல்ல சொல்லு. நான் அதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு அவரு.
நம்பர் மட்டும் சொல்ல சொல்லு.
மாணவருக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்க முதல்ல இதுக்கான மீனிங் எனக்கு என்னன்னு சொல்லுங்க பாருங்க.
அது மாதிரி இங்க வந்து நம்ம அப்படின்றது எங்களுடைய
இல்லைண்ணே, நான் இதுக்கு நான் ஸோ இப்போ நம்ம அங்கே ஒஸ்தாது கிட்ட என்ன பேசணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் இணைச்சிருந்தோம், நீங்கள் அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து நம்ம என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து ஆலிமான் ஃபர்ஸ்ட் நம்மளை கேட்டாரு. அந்த வீடியோலாம் நம்ம எடுக்கல, எடுக்காததுனால சொல்றேன். ஆலிமான் கேட்டாரு. நம்ம ஆலிம் இல்லைங்க, நமக்கு குரான்லாம் ஓத தெரியும், அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எந்த இடத்துல அவுலியா கிட்ட நீங்க போயிட்டு கையேந்துங்கன்னு இருக்கு, அதை நீங்க சொல்லுங்க, நீங்க தானே இந்த பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றப்ப அவர் ஒரு வசனத்தை எடுத்து சொல்றாரு. சொல்றப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த வசனம் நம்பர் சொல்லுங்க. ஏன்னா நீங்க நம்பர் சொல்லாம ஒரு விஷயத்த சொல்றீங்க, நீங்க நம்பர் சொன்னீங்கன்னா அந்த நம்பரை போட்டு பார்த்து அதுல என்ன விஷயம் இருக்குன்னு நான் சொல்றேன் அப்படின்றப்ப அவர் வந்து அதை மறுக்கிறார். அந்த மாதிரி சொல்லாம அவரு மதிலுக்கு நம்மள என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அவுலியா கிட்ட போய் கையேந்த கூடாது அப்படின்னு சொல்லி குரான்ல எங்க போட்டிருக்கீங்க, நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டார். ஸோ நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில இன்னொரு கேள்வியாவே வைக்கிறார் அவர். நம்ம அதுக்கும் பதில் சொன்னோம். அவர் அல்லாஹ் தன் திருமலை சூரா அல் ஃபாத்தியால சொல்லி காட்டுறான், ஐயாக்க நகுபது ஐயாக்க நஸ்தகிம், நீங்கள் என்னையே வணங்குங்கள், என்னிடமே உதவி தேடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஸோ இதுக்கு மேல உங்களுக்கு பெரிய வசனம் எது வேணும்? நீங்க சூரா அல் ஃபாத்தியாவை எடுத்து முழுமையா ஓதுனாலே தெரிஞ்சிடும் நீங்க மத்தவங்க கிட்ட கையேந்த கூடாது அப்படின்றத அப்படின்றத நம்ம எடுத்து சொல்றோம். சொல்றப்ப கூட அவர் கேட்காம கடைசியா அந்த போனே கட் பண்ற நிலைமையில தான் இருந்துச்சு. ஸோ இதில் நம்ம என்ன சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம பெற்றோர்களா இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, தன் பிள்ளையை வந்து ஐடி கம்பெனிக்கு அனுப்பலாம், எம்பிஏ படிக்க வைக்கலாம், ஃபாரினுக்கெல்லாம் அனுப்பலாம். அப்படிலாம் அனுப்பாம ஆலிம் கோர்ஸ் வரைக்கும் நம்ம அனுப்புறோம்னா அதுக்கான குறிக்கோள் என்ன? எத்தனை கோடி சம்பாதிக்கிறதை விட வாழ்க்கையில என் பையன் வந்து குரானை நல்லா கத்து பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடியவனா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் பெற்றோர்கள் எடுத்துட்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா சேர்க்கக்கூடிய இடத்தை நீங்க தரவா செக் பண்ணி பாருங்க. சேர்க்கக்கூடிய இடத்துல அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கக்கூடிய இடமா இருக்கா, அல்லாஹ்வுக்கு பித்அத் செய்யக்கூடிய இடத்துல நீங்க கொண்டு போய் சேர்க்குறீங்களா, இதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஏன்னா அவுலியா கிட்ட கையேந்துறதை தான் இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவர் வெளியில வந்து மக்களுக்கு எதை போதிப்பார்? நல்லா சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, குரானை நீங்க அரபியில மட்டும் மனப்பாடம் பாருங்க, தமிழாக்கத்தை படிக்கவே படிக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த நம்மளால பார்க்க முடியும். எத்தனையோ பள்ளிவாசல்கள்ல காலையில உட்காந்து அமல்களின் சிறப்புகளை படிப்பாங்க, அதுல கட்டுக்கதைகள்லாம் அதிகமா இருக்கும், அதை படிப்பாங்களே தவிர குரான் தர்ஜுமா படிக்க மாட்டாங்க. ஏன் குரான் தர்ஜுமா படிச்சா அதுல வந்து இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பித்அத்துன்னு போட்டிருக்கு, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இணையெல்லாம் தப்புன்னு போட்டிருக்கு, அதனால மக்களுக்கு தமிழாக்கத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்திலே ஒரு சில மக்கள் இருக்கலாம். ஆனா அந்த மக்கள் நினைக்கிறது பலிக்காது. ஏன்னா ஒரு காலம் இருந்துச்சு, அன்னைக்கு இமாம் சொல்லக்கூடியதுதான் மார்க்கம், ஹஜ்ரத் சொல்லக்கூடியதான் மார்க்கம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இந்த காலம் அப்படி இல்லை. ஒரு சின்ன மதரசா மாணவனாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஆதாரம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். எந்த ஒரு ஆதாரமும் இன்னைக்கு ஆன்லைன்ல ஈஸியா கிடைக்கக்கூடியதா இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால எந்த ஒரு செய்தியை நம்ம கேட்டாலும் சரி, நம்ம சேனல்ல கூட எந்த விஷயத்த சொன்னாலும் வித் ஆதாரத்தோட தான் போடுவோம். எந்த ஒரு விஷயத்தை நீங்க கேட்டாலும் அதுக்கான ஆதாரத்தை திருமறை குரான்லயோ இல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடிப்படையில இருக்கா, அத்தென்டிக்கான ஹதீஸ்ல இருக்கா அப்படின்றத ஆய்வு செஞ்சு சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகளை நீங்க சேர்க்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்களை சொல்லித் தராங்களா இல்ல விதத்தான காரியங்களை சொல்லித் தராங்களா அப்படின்றத ஆய்வு செஞ்சு நீங்க சேருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ மூலியமா மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து இது ஒண்ணுதான். அஃபலா ததக்கரும், சிந்திக்க மாட்டீர்களா?